கால்சியம் இன்டேக் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ கண்டிப்பாக எடுத்துக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. இப்போ
1.2 gram, 1 to 1.2 வச்சுக்கோங்களேன்.
1 to 1.2 gram,
menopausal உமனுக்கு நாங்கள் 1.2 சொல்லுவோம். நார்மல் மென்னில் வந்து 50 வயசுனா 1 gram per day.
1 gram per day. அது இப்போ நம்ம பாலில் பெரும்பாலும் கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ பாலை வந்து எல்லாருமே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கீரையை நம்ம டெய்லி தினம் தினம் நம்ம சாப்பிட்றதுக்கும் முடியாது. ஸோ கால்சியம் இன்டேக் எவ்ரிடே இந்த மினிமம் எவ்வளோ எடுத்துக்கிறது?
மோர் தான். அதாவது பால் வந்து ரொம்ப ஒரு அதில் ஒரு கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருக்குது. என்னென்னா பால் நல்ல ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டு, கண்டிப்பாக அது ஒரு ஒரு ஊட்ட உணவு. ஆனால் அது அன்றாட உணவு அப்படிங்கிறதுல ஒரு கொஸ்டின் இருக்குது. நம்ம வந்து அன்றாட உணவு ஆக்கிட்டோம். ஒரு கடந்த 100 150 வருஷமாக அன்றாட உணவு ஆக்கிட்டோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அது அன்றாட உணவு. வாய்ப்பு இருந்தவங்க குடித்தாங்க. பல இடத்துல குடிக்காமே காலம் முழுக்க பாலே சாப்பிடாத நம்ம வீடுகளில் தெரியும். நம்ம தாத்தா பாட்டிகள் எல்லாம் சில பேர்கள் வந்து பாலை வந்து வாந்தி வருதும்பாங்க. பால் வணிகம் செய்யக்கூடிய பீப்புள் ஃபேமிலிலேயே பாலை எனக்கு பிடிக்காது, எனக்கு வாந்தி வரும்பாங்க. அவங்களாம் நல்லா தான் இருந்திருக்காங்க. அவங்க எலும்புலாம் எங்கேயும் ஆஸ்டியோபோரோசிஸ் ஆனதெல்லாம் சரித்திரமே கிடையாது. அதாவது பால் பொதுவாக கால்சியம்னு எடுத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் மோர் எடுத்தீங்கன்னு வைங்களேன், ஒரு கிளாஸ் மோரில் 280 மில்லிகிராம், 280.
250
ஸோ 2 கிளாஸ் எடுத்துட்டீங்கனாலே 500 மில்லிகிராம் கிடைச்சு, 560 மில்லிகிராம் வந்துடும். மீதியெல்லாம் கண்டிப்பாக கிழங்கு காய் எல்லாத்துலேருந்தும் எல்லாத்துலேயும் கால்சியம் இருக்குது.
கால்சியம் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் தரைக்கு அடியில் விளையாடுறது எல்லாத்துலேயுமே கால்சியம் நிறைய, கீரைகள்ல எல்லாத்துலேயும் கால்சியம் இருக்குது. எல்லாமே 100 மில்லிகிராம் 200 மில்லிகிராம் அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு நல்ல ஒரு வேளை நமக்கு கால்சியம் குறைவாக இருக்கும், பர்டிகுலர்லி இது யாருக்கு ரொம்ப பிரச்சனை ஆகும்னா ஃபீமேலில் தான். ஆஸ்டியோபோரோட்டிக் ஆஸ்டியோபீனிக்காக இருக்கிற வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கண்டிப்பாக 2 கிளாஸ் மோர் எடுத்துக்க சொல்லிடணும்.
மோர்
அப்படி எடுத்துக்க சொல்லிட்டு மீதியை அதில் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். பால் அவசியம் எடுத்து தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாது, அவாய்ட் பண்ணலாம்.
கட்டாயம் கிடையாது.